ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு Liverpool இல் இருக்கிற ஒரு கடற்கரைக்கு வந்துருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்கு இடங்கள், சூப்பராக இருக்குது. நான் என்னத்துக்கு வந்தேனான்னா, நான் வேற ஒரு அலுவலாக வந்தேன். ஆனால் சும்மா நிற்கிறதானேன்னுட்டு நான் இங்கே வந்தேன். நான் நல்ல வெயிலாக இருக்குது பார்த்தீங்களாண்டா. இந்த வெயிலை பார்த்துட்டு நினைப்பீங்க என்ன தொப்பி போட்டு ஜக்கெட் போட்டு கொண்டு திரியிற லூஸ் ஆகுனாக்கண்டு. ஆனால் சரியான குளிர் மக்களே. வெயிலை பார்த்தா தான் நான் அப்படி இருக்கே ஒழிய இந்த இடம் சரியான குளிராக இருக்குது. அப்போ நான் உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி காட்டுறேன்னு என்ன, எல்லாரும் வாங்க பார்ப்போம் இடம் எப்படி இருக்குண்டு. நான் பார்க்குற எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். என்ன மாதிரி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களே. இப்போ பாருங்க நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இடத்தையும் காட்டிட்டு அங்கால இனி அப்புறம் அங்கால கொஞ்சம் தள்ளியும் போகலாம். அதுவும் ஒரு சூப்பரான இடங்கள்தான். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி அந்த கரையால் போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இருக்கிறதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் கதிரியல் எல்லாம் போட்டிருப்பினோம். இருந்து வடிவாக சாப்பிடலாம். எல்லா இடமும் போட்டிருக்கு கதிரை பாருங்க. ஆக்கள் இந்த புள்ளியில இருந்து சாப்பிடுவினோம், குப்பியல் ஒன்றும் இல்லை. அப்போ ஓகே, நல்ல அழகான இடங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ம் எதுக்குள்ளால போறோன்னு தெரியாம போறேன். கடற்கரை இதுக்குள்ளால இருக்கோ தெரியல, கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு. தனியாக வந்திருக்கிறேன். கட்டிடங்களை பாருங்க எப்படி இருக்குண்டு. குளிர்காலத்தில் அந்த புகக்கூடு தான் அது. அந்த மேலே தெரியுது பாருங்க, வீட்டுக்கு மேலே. அது என்னடாப்பா இதால போயலாது போலடாக்கு. இப்போ பாருங்க மக்களே, நான் முதல் போன பாதை பிழையான பாதை, இதுதான் சரியான பாதை. ரொம்ப நல்லா இருக்கு. கடல் மணலை பாருங்க எப்படி இருக்கு. அந்த மணல் தெரியுதா உங்களுக்கு? கண்ணு கட்டின தூரம் அப்படியே பறந்து விரிந்த கடற்கரை. அங்காலையும் கடல் இருக்குது. அது தாண்டி போகணும் மக்களே. நான் இதுதான் முன்னுக்கு இறங்கிட்டேன். நானுடைய பாப்போம், இதே பார்த்துட்டு அப்புறம் அங்கால இன்னொரு நாளைய போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்குல்ல. காத்து சரியான காத்து அடிக்குது. சரியோ அது வந்து இந்த இந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்கள் கொடுத்து வச்ச ஆட்கள் தான். குளிருக்கு என்ன முதலியில சம்மருக்கு வேற லெவல்ல இருக்குது. அதுல தெரியுது பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துக்கு தான் இப்போ நான் போக போறேன். அது காரை கொண்டு போக போறேன். இப்போ சும்மா இறங்கி பார்த்தேன் நான். முன்னுக்கு நல்லா தானே இருக்குது. அப்புறம் இறங்கி பார்த்தேன் நான்.
நான் குளிரண்டு சொன்னால் நம்ப மாட்டீங்க மக்களே. பாருங்க, இதில் போகிற ஆக்களை பாருங்க, எப்படி போத்து கட்டி கொண்டு போகிறாங்கன்ட்டு. நம்ம இந்த ஊரில் அப்போ குளிருந்தானே. கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்கிறது.
இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் யாழ்ப்பாணத்தில் இருந்து பண்ண பாலத்தால் போனோம்னு சொன்னால் மண்கும்பான் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தை போல தான் இருக்குது. அந்த காற்றுகளால் மண்ணுகள் எல்லாம் அரிக்கப்பட்டு போட்ட மாதிரி கிடக்கு இந்த இடத்தை பார்க்க. இல்லாட்டிக்கு கடற்கரையில் இருந்து தண்ணி வெளியில் வராமல் கவர்மெண்டே இதை இந்த மண்ணெல்லாம் கொண்டு வந்து பறிச்சிருக்கிறதா அன்றது தெரியல. அப்படி பறிக்கிறதுக்கு இவ்வளவு பறிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை.
அங்கால பக்கம் சின்னாக்களோட போயினும் பாருங்க, நடக்கையில் அவன் நடந்து கொண்டு போயிடும்.
பார்ப்போம் மக்களே.
புரியுதா உங்களுக்கு? மக்கள் பள்ளத்துக்கு போடியும், பள்ளத்தால வெளியில வரட்டும் காட்டுற பாருங்க. குட்டீஸ் எல்லாம் போறாங்க. ஆ என்ஜாய் பண்றாங்கன்ட்டு பாருங்க. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டு கூப்பிட்டு இந்த சம்மருக்கு நீங்கள் இங்கே வாங்க மக்களே, சூப்பரா இருக்கு. ஆஹா, நல்ல இடம். வந்து இந்த கடல் மெது மெதுவா கடலை எட்டி பார்க்க போறேன். கடலுக்குள்ள ஒரு என்னப்பா இது, கடலுக்குள்ள பாத்தீங்களா ஃபேன் இருக்குது. எப்படி நம்ப கூடிய மாதிரி இல்லையே. பாருங்க, கடலுக்குள்ள தெரியுதா? சைக்கிள் எல்லாம் வாங்கி ஓடி திரியலாம். நீங்களும் வந்தா நல்லா இருக்கு. இந்த கடல் ஃபுல்லா அப்படியே போகலாம். இருக்கு மக்களே, நீந்த கூடாது, இந்த கடலுக்குள்ள இறங்கக்கூடாது. இது ஆழமான கடல் ஆனபடியால் நீங்கள் வெளியில நின்று பார்க்கத்தான் முடியும், நீங்கள் குளிக்க முடியாது. ஆனபடியா என்ஜாய் பண்றதுக்கு மட்டும்தாங்கோ. நான் தனியாக வந்தேன்னு யோசிக்காதீங்கோ. Liverpool இல் கடற்கரையில் ஒரு ஆளை நான் பிடிச்சிட்டேன். அந்த ஆளோட போய் நின்று உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்புகிறேன் பாருங்க அப்படி இருக்குன்னு. ஆ தனியாக வந்தேன்னு யோசிக்கப்படாது. ஏனண்டா ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க, அவரோட போய் நிற்போம். நின்று ஒரு படம் ஒன்று எடுத்து அனுப்புகிறேன் உங்களுக்கு. எவ்வளோ எவ்வளோ கருப்பு கலரில் இருக்குது தண்ணி அது. இதை பாருங்க, குட்டீஸ் எல்லாம் நின்று விளையாடினா தண்ணி சரியான கருப்பா கிடக்கப்பா, சொட்டு கூடி தெளிவில்லாத தண்ணி. பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் நிக்குது பாருங்க அந்த கரவழிய. அங்கால ஒரு கிராமம் மாதிரி இருக்குது, பெருசா தெரியுது. அந்த இடத்துல தான் நான் இப்ப இங்க வந்துறேன். எப்படி இருக்கு மக்களே? சரியோ, நல்லா தான் இருக்குது. ஆனா ஆளும் பேருமா வந்து பாட்டு படிச்சு டான்ஸ் ஆடி கூத்தடிக்கிறதுக்கு தான் இந்த இடம் சூப்பரான இடம். இவரை பாருங்க, ஒருத்தரம் இல்லாட்டிலும் நாம இவரோட நின்று ஒரு படம் ஒன்று எடுப்போம்.
இவரை மாதிரியே இவரை மாதிரி அப்படியே கடலுக்குள்ள மூன்று பேர் நிக்கிறோம்.
ஓகே,
அங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
ஆள் நிற்கிறார். அப்படியே போட்டு பாருங்க, அங்கால ஒரு ஆள் நிற்கிறார். அப்பா தலையை காணல, அந்த நிற்கிறேன். அதுல ஒரு ஆள் பிறகு பார்த்தா பாருங்க, இதுல ஒரு ஆள் நிற்கிறார். இதுக்கு அங்கால போகக்கூடாதுன்னு தான் அதன் அர்த்தம். அப்படியே அங்கால எல்லாரும் வந்து நிற்கிறோம். அந்த நாய்க்கு விளையாட்டு காட்டுறா பாருங்க எப்படி இருக்குண்டு, செமையா இருக்கு பாருங்க. அப்படி அவர் தூக்கி வந்து கொடுக்குறார். ஓகே, நல்லா தான் இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணினோம் இங்க மக்கள். அதே மாதிரி இப்ப பாருங்க மக்களே, இதுலே ஒரு ஆள் நிற்கிறார். சரியோ, இவர் மணல்ல எப்படி விளையாடிட்டு போறாங்களேன்னு பாருங்க. பாருங்க, சட்டில் நல்லா குட்டியா அவ்வளோ அழகா இருக்கிறது. அவ ரெண்டு பேரும் ஆண், அவ பெண். ப்ரௌன் கலர்ல இருக்கிறது பொம்பளை பிள்ளை, பச்சை கலர்ல இருக்கிறது ஆம்பளை பிள்ளை. எப்படி இருக்கிற பாருங்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.